பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள் முதல் பகுதி. தொழுகையின் முக்கியத்துவம். தொழுகையின் சிறப்புகள். எல்லாவற்றையும் விட முதன்மையானது தொழுகைதான் என்ற ஆலிம்களின் கூற்றுக்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாகும். அஸ்ஸலாத்து கைரு மவ்ஸூஇன். அல்லாஹ் தனது அடியார்களின் மீது விதித்த கடமைகள் அனைத்திலும் தொழுகைதான் சிறந்தது என்ற ஸஹீஹான ஹதீஸும் இந்த கருத்தையே வலியுறுத்துகிறது. வேறு பல ஹதீஸ்களிலும் எல்லா அமல்களையும் விட தொழுகைதான் சிறந்தது என்ற கருத்து தெளிவாகக் கூறப்பட்டுள்ளது. ஹஸ்ரத் தௌபான் இப்னு Amr, Salama, Abu Umama, Ubadah ரலியல்லாஹு அன்ஹும் ஆகிய ஐந்து ஸஹாபாக்களின் வாயிலாக மேற்கூறப்பட்ட ஹதீஸ் அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஜாமிஉஸ் ஸகீர் என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த நூலில் அந்தந்த நேரத்தில் தொழுது கொள்வது எல்லா அமல்களையும் விடச் சிறந்தது என்று இப்னு மஸ்ஊத், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இருவரும் கூறியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழுகையை ஆரம்ப நேரத்தில் தொழுவதுதான் அனைத்திலும் சிறந்தது என்று இப்னு உமர், உம்மு பர்வா ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இருவரின் வாயிலாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட அறிவிப்புகள் அனைத்தும் கிட்டத்தட்ட ஒரே கருத்தைத்தான் குறிப்பிடுகின்றன. ஹதீஸ் 2. பாவங்களைப் போக்கும் தொழுகை.
عن أبي ذر أن النبي صلى الله عليه وسلم خرج في الشتاء والورق يتهافت فأخذ بغصن من شجرة فجعل ذلك الورق يتهافت فقال يا أبا ذر. قلت لبيك يا رسول الله. قال إن العبد المسلم ليصلي الصلاة يريد بها وجه الله وتهافت عنه ذنوبه كما تهافت هذا الورق عن هذه الشجرة. رواه أحمد بإسناد حسن كما في الترغيب.
ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் அடுத்த ஹதீஸில் பார்க்கலாம்.
பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், படியுங்க. எல்லாம் நல்லது நமாஸ் எல்லாம் இருக்குது இருக்கும். தொடர்ந்து நான் போடுறேன் இதே ஹதீஸ். Thank you for வாட்சிங்.